காலியாக உள்ள உள்ளாட்சி இடங்களுக்கு தேர்தல் நடக்க உள்ள நிலையில் உட்கட்சி மோதலால் பல இடங்களில் அதிமுகவினர் போட்டியிடவில்லை. போட்டியிட்ட இடங்களிலும் ஃபார்ம் ஏ, பி ஆகியவற்றில் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர்கள் கையெழுத்திடாததால் இரட்டை இலை சின்னம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. கையெழுத்திட OPS முன்வந்தும் edappadi palanisamy ஒத்துக்கொள்ளவில்லை. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், விவரம் என்ன?
விஷ்ணு, தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தற்செயல் தேர்தல் என குறிப்பிடக்கூடிய ஒரு இடைத்தேர்தல் 510 பதவியிடங்களுக்கு தமிழகம் முழுவதும் நடைபெற உள்ளது. இதுல 34 பதவிகளுக்கு கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய பதவிகளாகும். எஞ்சிருக்கக்கூடிய பதவிகள் ஊரக உள்ளாட்சி அப்படிங்கிற பகுதிகளில் தான் நடக்கக்கூடிய தேர்தல். அங்கு கட்சியுடைய சின்னங்கள் தேவையில்லை, கட்சி சார்பில்லாமல் நடக்கக்கூடிய தேர்தல். ஆனால் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புக்குள் வரக்கூடிய 34 பதவி இடங்களுக்கு தேர்தலை அறிவித்திருந்தாங்க. இதுல கடந்த 20ஆம் தேதி முதல் இதற்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு மாநில தேர்தல் ஆணையம் அவகாசம் கொடுத்து சரியாக 27ஆம் தேதியோடு அந்த வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றது. அதிமுகவில் தற்பொழுது எழுந்திருக்கக்கூடிய இந்த ஒற்றை தலைமை பிரச்சனையின் காரணமாக படிவம் ஏ, படிவம் பி ஆகிய இரண்டிலும் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் கையொப்பமிட வேண்டும். ஆனால் இருவரும் கையொப்பமிட்டு கொடுக்காததால் அதில் பெரும்பான்மையான இடங்களில அதிமுக உடைய வேட்பாளர்கள் போட்டியிடவில்லை. இதன் மூலமாக தேர்தலில் அவர்கள் போட்டியிடாம புறக்கணித்திருக்கிறாங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். குறிப்பா அதுல மிக முக்கியமா ஒண்ணு பார்க்கணும் அப்படின்னா, இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பொறுத்தவரை காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு மாநகராட்சி உறுப்பினர் பதவிக்கு அதிமுக சார்பில் யாருமே போட்டியிடவில்லை. குறிப்பாக சுயேட்சை வேட்பாளரும் அங்கு போட்டியிடவில்லை. இதன் மூலமாக அங்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதிமுகவில் யாருமே போட்டியிடல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது. அதே போல காஞ்சிபுரத்தை போல மற்றொரு மாநகராட்சி பதவி என்பது என்னன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு மாநகராட்சி உறுப்பினர் வார்டு 8, வார்டு 8க்கு காலியாக இருக்கிறது. அதுக்கும் தேர்தல் நடக்கிறது. அங்கும் அதிமுக சார்பில் யாரும் போட்டியிடவில்லை. குறிப்பாக சுயேட்சைகளும் போட்டியிடவில்லை. திமுக வேட்பாளர் மட்டும்தான் போட்டியிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த மாநகராட்சியில அதிமுக சார்பா சுயேட்சைகளும் போட்டியிடவில்லை, அதிமுக சார்பிலும் யாரும் போட்டி போடவில்லை. அதே போல மற்றொரு இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நகராட்சிகளிலையும் அதிமுக பெரும்பாலான இடங்களில போட்டியிடல. அதே போல மாவட்ட கவுன்சிலர் பதவிக்கும் அதிமுக எந்த விட இடத்துலையும் போட்டியிடல. மாறாக இந்த பேரூராட்சி உறுப்பினர் பதவியிடங்களில் தான் அதிமுக சார்பாக வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை அந்தந்த மாவட்ட செயலாளர் உத்தரவின் பேர்ல போட்டு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. அதிலும் கூட இன்று பிற்பகல் 3 மணிக்குள்ளாக அந்த படிவம் ஏ மற்றும் படிவம் பி ஆகிய இரண்டையும் கையொப்பமிட்டு 3 மணிக்குள் தேர்தல் ஆணையத்தில் அந்தந்த மாவட்டத்தினுடைய அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். பேரூராட்சி உறுப்பினர் பதவியிடங்களில் தான் AIADMK சார்பாக வேட்பாளர் போட்டியிட்டு இருக்கிறாங்க. அவர்களும் அந்த படிவம் ஏ மற்றும் படிவம் பி கொடுக்கவில்லை அப்படின்னா 3 மணிக்கு மேல அந்த வேட்புமனு நிராகரிக்கப்படும். இந்த நிலையில தான் நேற்று கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் o panneerselvam இணை ஒருங்கிணைப்பாளர் edappadi palanisamy க்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதாவது பேரூராட்சிகள் சார்பாக பேரூராட்சி உறுப்பினர் பதவியிடங்களுக்கு AIADMK சார்பில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல அந்த படிவம் ஏ மற்றும் பி ஆகிய இடங்களும் கையொப்பமிட்டு அனுப்புங்கள், அதை நானும் கையொப்பமிட்டு அதை அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு வழங்குகிறேன் அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. ஆனாலும் இதுவரை edappadi palanisamy தரப்பிலிருந்து அதில் கையொப்பமிட்டதாக தெரியவில்லை. இந்த நிலையில இன்றைக்கு மாலை இன்றைக்கு பிற்பகலுக்குள் அந்த படிவம் கொடுக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படும். எனவே பேரூராட்சி உறுப்பினர்களில் போட்டியிட்டக்கூடிய AIADMK வேட்பாளருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா இந்த நடைபெறக்கூடிய அந்த நகர்ப்புற உள்ளாட்சி பதவியிடங்களாகக்கூடிய 34 பதவிகளையும் AIADMK போட்டியிடாம புறக்கணித்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். விஷ்ணு.
நன்றி அபினேஷ், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.